காலை வணக்கம் நண்பர்களே. தங்கம் விலை நேற்று மட்டும் சவரனுக்கு 1000 ரூபாய் அதிகரிச்சு நகைப்பிரியர்களிடையே மிகப்பெரிய அதிர்ச்சி ஏற்படுத்திருச்சு அப்படின்னே சொல்லலாம். தொடர்ந்து ஒரு 3 நாளாக தங்கம் விலை அதிகரிச்சிட்டே தான் நண்பர்களே இருக்குது. இந்நிலையில இன்னைக்கு தங்கம் விலை பார்த்தீங்கன்னா நகைப்பிரியர்களுக்கு கொஞ்சமா ஆறுதல் அளிக்கலாம் அப்படிங்கிறதுக்காகவே லைட்டா குறைச்சிருக்காங்க. வாங்க நண்பர்களே, தங்கம் சரிஞ்சு என்ன விலைக்கு விற்பனை ஆகுது அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோல ஃபுல்லாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். முதல்ல தங்கத்தின் விலையெல்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் வெள்ளியின் விலை பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் மட்டும் பண்ணிடுங்க. கண்டினியூவா பார்க்கலாம். 22 கேரட் ஆபரண தங்கம் இன்னைக்கு ஒரு கிராம் 8220 ரூபாய். கிராமுக்கு ஒரு 10 ரூபாய் மட்டும் சரிஞ்சிருக்கு. சவரன் 65,760 ரூபாய். சவரனுக்கு 80 ரூபாய் சரிஞ்சிருக்கு நண்பர்களே. சரி நண்பர்களே, இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காம இப்ப சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டெய்லியுமே தங்கம் மற்றும் வெள்ளி விலை அப்டேட் பண்ணிட்டே இருக்கிறேன். உங்களுக்கு தங்கம் வாங்குறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். கூடவே இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. கண்டினியூவா 24 கேரட் பார்க்கலாம். இதுல ஒரு கிராம் பார்த்தீங்கன்னா 8967 ரூபாய். கிராமுக்கு ஒரு 11 ரூபாய் சரிஞ்சிருக்கு. இதுல சவரன் பார்த்தீங்கன்னா 71,736 ரூபாய். சவரனுக்கு 88 ரூபாய் சரிஞ்சிருக்கு நண்பர்களே. பெரிய லெவலில் சரியில்லை அப்படின்னாலும் லைட்டாக தான் சரிஞ்சிருக்கு. சரி நண்பர்களே, நம்ம சேனல் இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா கூட பரவாயில்ல, இப்போ இந்த வீடியோக்கு ஒரு லைக் மட்டும் பண்ணிடுங்க. வாங்க அடுத்து வெள்ளி என்ன விலைக்கு விற்பனை ஆகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். வெள்ளி விலை லைட்டாக அதிகரிச்சிருக்கு நண்பர்களே. கிராமுக்கு ஒரு 10 பைசா மட்டும் அதிகரிச்சிருக்கு. 112 ரூபாய் 10 பைசாக்கும் ஒரு கிராமு. கிலோ கணக்கில் வாங்கினீங்கன்னா 1,12,100 ரூபாய்க்கும் கிலோக்கு ஒரு 100 ரூபாயும் இன்னைக்கு அதிகரிச்சிருக்கு நண்பர்களே. இதுதான் இன்னைக்கு தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை நிலவரம். இது வரைக்கும் நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ இது வரைக்கும் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காம இப்பயாவது சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு தங்கம் வாங்குறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நண்பர்களே. அப்படியே கூடவே இந்த வீடியோக்கு ஒரு லைக் மட்டும் பண்ணிடுங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு லைக்கும் தான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோக்கும் எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். நன்றி நண்பர்களே, மீண்டும் நாளை பதிவில் உங்களை சந்திக்கிறேன்.